Group 4ல் பாலிட்டியில் கமிட்டிகள் தொடர்பாக கட்டாயமாக வந்து ஒவ்வொரு எக்ஸாமுமே கேள்விகள் இருக்கும். அந்த விதத்தில் முக்கியமான கமிட்டிகள் என்ன, அது எதற்காக அமைக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Hi, hello government officers, welcome to daily 5 minute study. மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் நிறைய நம்ம சேனலில் வரப்போகுது. அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் நிறைய ஃப்ரீ நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Okay, first one Verma committee. இது எதுக்காக தொடங்கப்பட்டதுன்னா வணிக வங்கிகள் மாற்றத்திற்காக தொடங்கப்பட்டது. ரெட்டி கமிட்டி வருமான வரியில் மாற்றம் கொண்டு வர தொடங்கப்பட்டது. கொல்கார் கமிட்டி வரி விதிப்பில் மாற்றங்கள் கொண்டு வர தொடங்கப்பட்டது. கேல்கர் கமிட்டி முதலாவது பிற்படுத்தப்பட்ட ஆணையம். மண்டல் கமிஷன் இரண்டாவது பிற்படுத்தப்பட்ட ஆணையம். ஜி கெர் ஆணையம் அலுவலக மொழிகள் தொடர்பாக உருவாக்கப்பட்ட கமிட்டி. நரசிம்மன் கமிட்டி வங்கி சீர்திருத்தம். மேக்ஸிமம் வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் உங்களுக்கு கேட்க வாய்ப்பு இருக்குது. ராஜா செல்லையா கமிட்டி வரி சீர்திருத்தம். We Rajamannar committee மத்திய மாநில உறவுகள். எம் குன்சிங் கமிட்டி மத்திய மாநில உறவுகள். தினேஷ் கோஸ்வாமி தேர்தல் சீர்திருத்தம். எம் லிண்டோ கமிட்டி மாணவ பருவ அரசியல். எம் கிர்பால் கமிட்டி தேசிய வன ஆணையம். மொரார்ஜி தேசாய் முதல் நிர்வாக சீர்திருத்தம்.
புதுசாக அப்டேட் செய்யப்பட்ட premium group 4 study material plus maths video classes starting at 99 rupees. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
வீரப்ப மொய்லி இரண்டாவது நிர்வாக சீர்திருத்தம். பல்வந்த்ராய் மேத்தா மூன்றடுக்கு பஞ்சாயத்து. அசோக் மேத்தா இரண்டடுக்கு பஞ்சாயத்து. MD Rao panchayat. M Singhvi இந்த ரெண்டு கமிட்டியுமே பஞ்சாயத்து தொடர்பு மாற்றங்கள் கொண்டு வர உருவாக்கப்பட்டது தான். மாதவ் காட்கில் மேற்கு தொடர்ச்சி மலை பாரம்பரியம் குறித்து ஆராய. கஸ்தூரி ரங்கன் மேற்கு தொடர்ச்சி மலை பாரம்பரியம் குறித்து ஆராய. சோலி சொராப்ஜி காவல்துறை சீர்திருத்தம். பசல் அலி மாநில மறுசீரமைப்பு ஆணையம். ராம்நந்தன் பிரசாத் பாலேடு வகுப்பினர். பத்மநாபன் கமிட்டி வணிக வங்கிகளின் நிலை. ரகுராம் ராஜன் நிதி நிறுவனங்களில் சீர்திருத்தம். டி நானாவதி 1984 சீக்கிய கலவரம். பட்லர் கமிட்டி இந்திய மாகாணம் குறையாட்சிக்கு உள்ள தொடர்பு. முடிமன் கமிட்டி இரட்டை ஆட்சி. அஜித்குமார் கமிட்டி இராணுவத்திற்கான சம்பளம். சி பாபு ராஜீவ் கமிட்டி கப்பல் துறையில் மாற்றங்கள். கான் கமிட்டி நிதி நிறுவனங்கள் முன்னேற்றம். அபிஜித் சென் கமிட்டி நீண்டகால உணவுக் கொள்கை. கோத்தாரி குழு கல்வி சீர்திருத்தம். யஷ்வால் குழு உயர்கல்வி. பானு பிரதாப் சிங் கமிட்டி விவசாயம். MN Vora committee அரசியல் கிரிமினல்கள். JM Lyngdoh committee மாணவ பருவ அரசியல். BM Kirpal committee தேசிய வன ஆணையம்.
சந்திரத்தா கமிட்டி பங்குச்சந்தை, யூகே சர்மா கமிட்டி RRB செயல்பாடு மற்றும் நபார்டு செயல்பாடு, சப்தரிஷி கமிட்டி உள்நாட்டு தேயிலை தொழில் முன்னேற்றம். ஸோ இதில் உள்ள கமிட்டி எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது, அடிக்கடி கேட்கப்பட்டது. ஸோ கமிட்டிகள் தொடர்பாக பாலிட்டியிலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கப்படும். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.